வேதியர் மையானம்.
வேதியர் மையானம்.
வேதியர் மையானத்துல.
ஆமா.
அங்க நெய்யாலே சாப்பிட்டு உடம்பு ஐயா.
சரி.
அங்க பிணவாடை சவவாடை எப்படி எரியும்?
எப்படி, எப்படி ஐயா?
கொழுந்து விட்டு எரிகிறது.
கொழுந்து விட்டு எரிகிறது அல்லவா?
இந்த பிணவாடை எல்லாம் யாருக்கு அடிக்கிறது?
யாருக்கு, யாருக்கு அடிக்கிறது?
பேச்சி மகனாக அமர்ந்து கொண்டிருக்கிறானே ஆண்டவனான சுடலை மாடனுக்கு அடிக்கிறது.
சீவலப்பேரியானுக்கு அடிக்குது.
நம்மளுக்கு பிணவாடை.
அவனுக்கு சவாது வாடை.
நம்மளுக்கு அது எரிந்த வாடை.
ஆமா.
அவனுக்கு அது பிச்சிப்பூ வாடை, மல்லிகைப்பூ வாடை.
சரி.
நம்மளுக்கு மாட்டு பிண வாடை.
வாடை, வாடை.
அவனுக்கு அது மல்லிகைப்பூ வாடையாக அடிக்கிறது.
ஆமா, ஆமா ஐயா.
என் ஆண்டவனான சுடலை மாடன் பார்க்கிறான்.
பாக்குறான், பாக்குறான்.
திரு திருன்னு முழிச்சு கொண்டு இருக்கான்.
ஆமா.
ஆனா சத்ராதி முண்டை இவன் ஊர்ல தான் பிறகுதான் ஊழ சத்தம் போட்டான்.
ஊழ சத்தம் போடதான்.
என் அம்மா பேச்சி அம்மா பக்கத்துல இருந்தாலே.
பேச்சி.
இவன் குலவை போட்டான்.
எப்படி, எப்படி போட்டா?
ஏம்மா, ஏ பேச்சி அம்மா.
ஏ பேச்சி.
ஏ கட்ட பேச்சு, நெட்ட பேச்சு.
ஏ காட்டுவான பேச்சி.
உன் குலவை சத்தத்தை கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு அம்மா? ஏ தாயே பேச்சி அம்மா.
ஏ பேச்சி அம்மா.
என் ஆண்டவனான சுடலை மாடனை எழுப்புகிற. சுடுகாடு போக வேண்டும் ஏ சுடலை மாடா.
சுடலை மாடா.
சுடுகாடு போகணுமே ஏ சுடலை மாடா.
சுடுகாடு போகணுமே ஏ சுடலை மாடா.
ஏ சுடலை மாடா.
ஏ சுடலை மாடா.
சுட்டபிணம் திங்க வேண்டும் ஏ சுடலை மாடா.
சுடுகாடு போகணுமே ஏ சுடலை மாடா.
ஏ சுடலை மாடா.
சுடலை மாடா.
ஐயா போகணுமே ஏ சுடலை தங்கம்.
ஐயா போகணுமே ஏ சுடலை தங்கம்.
உனக்கு ஊடறிய, உடலறிய, உள்ளெலும்பு தானறிய, நெய்யறிய, பாலறிய, நெஞ்ச நல்ல கொழுந்தறிய, நெய்யறிய, பாலறிய,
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 அப்படி நெஞ்ச நல்ல
நெய்யறிய, பாலறிய,
குழந்தை போல் இருந்தவன், ஊர்வலை போல மழலை போல் இருந்தவன், ஒரு மலை போல சுருவம் போல், அறையிலே சந்தனமா, அஞ்சு மணி மல்லையா, உச்சியிலே குள்ளா, உல்லாச நடையன, காதுகண்டே செல்லன, கையருவா வல்லையம்மா வல்லையம்மா வாழ்கடியா வல்லையம்மா வாழ்கடியா வாய்ந்த பக்கம் தடிகளுமாயே.
வல்லையம்மா வாட்டதையோ, வல்லையம்மா வாட்டதையோ, வாழ்ந்து சமுதாய.
என் ஆண்டவனான மாயனான சுடலை மாடனானவன்
அப்படி
மாடனானவன். என் ஆண்டவனான சுடலையனானவன்
ஈசனானவன்
இவன் குழந்தை போல இருந்தவன் கூட்டுவனாக வளர்ந்திருக்கிறான்.
நிக்கிறான் நிக்கிறான்
விண்ணுக்கும் மண்ணுக்குமாக விஸ்வஸ்வரூபம் எடுத்து நிற்கிறான்.
நிக்கிறான் நிக்கிறான் அல்லவா?
அறையில சல்லடம், தலையில கொள்ள
5 மணி வல்லையும்
தாமரக்கா மணி அழகோடு இருக்கிறான்.
இருக்கிறான் இருக்கிறான்.
56 பந்தங்களை அடுக்கும் பந்தங்களை தான் போட்டு தாயாருக்கு தண்டிகா தனக்கு வெள்ள குதிரையோடு என் ஆண்டவனான சுடலைசனானவன் புறப்பட்டு இருக்கிறான்.
போட்டு போட்டு குதிரையோடு இருக்கிறான் இருக்கிறான்.
மையானம் போக வேண்டும், ஆசானம் செல்ல வேண்டும் என்று என் ஆண்டவனான சுடலைசன் அப்படி மையான காட்டுக்கு வருகிறான்.
வேண்டும் என்று ஆமா வருகிறான் வருகிறான் அல்லவா?
இவன் வளர்த்து சுத்தி இடத்தை வருகிறான்.
இடத்தை சுத்தி வளர்த்து வருகிறான்.
தம்பியான முண்டனானவன் இடத்தை சுத்தி வளர்த்து வருகிறான்.
வருகிறான் வருகிறான்.
அப்படி மின்ன மண்ணமாக சுத்து வேலையிலே இதோ அமர்ந்திருக்கிறானே சிவனப்பெரி சுடலைமாடன் என்ன செய்கிறான் தெரியுமா?
வேளையில் என்ன செய்கிறான்?
அவன் ஏங்கி கொண்டு குத்திடுவாய
குத்திடுவா
குத்திடுவாய
குத்திடுவா
அவன் மணி குடலை சரித்திடுவாய
வாங்கி கொண்டு குத்திடுவா
குத்திடுவாய.
மணிக்குடலே சரித்திடுவா.
அவனை கரண்டை காண எழுபோவைய
எலும்புகளையே
எங்க சிவன பேரி சுடலை நல்ல மாடனவன் மையான காணது கரண்டை காண எழுபோகலைய
எலும்புகளையே
எழுபோகலைய
எலும்புகளையே
அவன் கரும்பு போலே கடித்திடுவாய
எலும்புகளையே
எழுபோகலைய.
கரும்பு போல கடித்திடுவா.
பேய்களுக்கு பெரியவனாய
பெரியவனா
பேய்களுக்கு பெரியவனா. எங்க பேரு வல்ல சுடலையடு.
பெரியவனா.
பெரியவனா.
போடுகிறான், போடுகிறான்.
இதோ அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்டவனான சுடலையீசனுக்கு தாயமிர்தம் உண்டமானால் தனக்கு வயிறு நிறையாதென்று.
நிறையாதென்று.
உயிரமிர்தம் உண்டமானால் உடம்போ நிறையாதென்று.
நிறையாது, நிறையாதென்று.
மையான காட்டிலே மாபூஜை போடு வேளையிலே.
போடு, போடு வேளையிலே.
இதை பார்த்தாளே பார்வதிதேவி.
பார்வதியாள்.
அதான் நம்மளுடைய குல